கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிற நாளில் கூட 100 வருடங்களுக்கு முன்பாக, அதாவது இப்போது 2024ஆம் ஆண்டு நடக்கிறது. இந்த மாதம் கடைசியில் FRANCEல ஒலிம்பிக் நடக்கப் போகிறது. அதற்காக பல பாதுகாப்பு முறைகளும் பல திட்டங்களோடு அரசாங்கம் இப்பயே, அதாவது பல வருடங்களாக தொடங்கிட்டாங்க, இப்போ இன்னும் மும்பரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாத கடைசியில் நடக்க போகிற ஒலிம்பிக்காக 100 வருஷத்துக்கு முன்னால் 1924ஆம் ஆண்டு FRANCEல 8வது ஒலிம்பிக் நடைபெற்றது. அப்போ நடந்த பொழுது ஓட்ட பந்தயத்தில் ஒரு தேவ மனிதர் ஓடினார். அவரை குறித்த சரித்திரத்தை சென்ற வாரம் பார்க்க நேர்ந்தது. அந்த சரித்திரத்தை பார்த்த பொழுது இவருடைய சரித்திரத்தை இன்னும் நாம் ஆராய்ந்து பார்த்து இன்றைய நாளைக்கு இதை கண்டிப்பாக கிறிஸ்தவர்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக தேவனுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அவருடைய சரித்திரத்தை வரும் நாட்களில் நான் தெளிவாக பேசுகிறேன். இன்றைக்கே அந்த ஓட்ட பந்தயம், அதை நான் அந்த காரியத்தை கொஞ்சம் திங்க் பண்ணி பார்க்கும் பொழுது ஓடிய தேவ மனிதர் யார் என்றால் Eric Liddell. அவர்தான் 1924ஆம் ஆண்டு FRANCEல 400 மீட்டர் ஓட்டத்தில் வென்று உலக சாதனை படைத்தார். அப்போ இந்த ஓட்டப்பந்தயத்தை ஆராய்ந்து பார்க்கும்பொழுது இப்போ FRANCEல இப்போ ஜூலை மாதம் கடைசியிலையும் ஆகஸ்ட் தொடக்கத்துலேயும் நடக்க போகிற ஒலிம்பிக்கில் பல உலக நாடுகள்லேருந்து வந்து ஓடப்போகிறார்கள். இதில் பல வருடங்களாக பல மாதங்களாக பயிற்சி பெற்றவர்கள் வந்து ஓடப்போகிறார்கள் வேர்ல்டு கப் அதற்காக. ஆனால் பிரியமானவர்கள, கிறிஸ்தவர்கள் எல்லாருக்கும் ஒரு ஓட்டப்பந்தயம் ஒன்று உண்டு தெரியுமா? உண்டு. அதாவது பழங்கால கிரேக்க கதை ஒன்று உண்டு. அந்த கதையை வாசிக்கும் பொழுது, அதாவது ஒரு சிறந்த ஓட்டத்தை ஓடுகிற ஒரு வீராங்கனை, ஒரு பெண். அந்த பெண்ணை ஒரு இளவரசன் எப்படியாவது முந்தி ஓட்டப்பந்தயத்தில் அந்த பெண்ணோடு போட்டி போட்டு எப்படியாவது முதலாவது இடத்தை பிடிக்க வேண்டும் என்று அவருக்கு ஆசை. அப்போ போட்டி ஆரம்பமாகிறது, ஓட்டம் ஆரம்பமாகிறது. இரண்டு பேரும் ஊக்கத்தோடு தான் ஓடுகிறார்கள். ஆனால் கொஞ்ச நேரத்தில் பாருங்களேன், அந்த ஓடுற பெண்மணியினுடைய சிந்தனையை சிதற வைப்பதற்காக அவளை விட நாம் முந்தி ஓடினணும் அப்படி என்பதற்காக இளவரசன் என்ன செய்கிறாருன்னா, ராஜா என்ன செய்கிறாருன்னா, அந்த பெண்ணுடைய கவனத்தை, ஓட்டத்திலேருந்து ஓடுற அந்த கவனத்தை எப்படியாவது திசை திருப்பணும் என்பதற்காக தங்க நிறமான ஒரு ஆப்பிள் பழத்தை அப்படி உருட்டி விட்டாராம் அவ ஓடு பாதையில். அப்போ சூரிய ஒளி பளபளப்பில் நமக்கு முன்னால் ஏதோ ஒரு தங்கம் அப்படி உருண்டு ஓடுகிறது என்று பார்த்து அதை எடுத்துக்கொண்டு ஓடலான்னு சொல்லி விரும்பி அந்த பழத்தையும் எடுத்துட்டா யாரு? அந்த ஓட்ட பெண். இப்போ இளவரசன் பார்க்குறான், என்னடா இது, இதையும் எடுத்து நான் ஓடுறாள அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்மளை முந்தி வந்துட போகிறான், இன்னொரு ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு இளவரசன் முத்துகளால் உருவான ஒரு ஆப்பிள் பழத்தை எடுத்து அப்படி உருட்டி விடுறாரு. அப்போ அந்த பெண்ணு அதையும் என்ன செஞ்சிட்றா, கையில் எடுத்துடுறா. எடுத்துட்டு ஓட ஆரம்பிக்கிறா. என்னடா இது, இவ முந்தி வந்துருவாளோ அப்படின்னு சொல்லி இன்னொரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணோம் செய்யணும் அப்படின்னு சொல்லி வைரத்தால் அப்படி செய்யப்பட்ட ஒரு ஆப்பிள் பழத்தை அப்படி விட்ட உடனே பாருங்க, அந்த வைரத்தினுடைய மின்னல்ல இவள் ஐயோ என்ன இது வைரம் மாதிரி ஓடுதா அப்படின்னு சொல்லி அந்த வைரத்தின் மேலே சிந்தனை பதிந்து அதை எடுக்க அவள் முற்பட்டு ஓடும் பொழுது ஓட்டத்தினுடைய நோக்கத்தை மறந்துட்டா, பாதையை மறந்துட்டா, அதனுடைய லக்கை மறந்துட்டா. கடைசியில் பிரியமானவர்கள, ஒவ்வொரு ஓட்டத்திலையும் சாதனை படைத்தவள் இன்று இளவரசனுடைய ஓட்டத்தில் யார் இளவரசன் முன்ன வந்துட்டாரு, இவ தோத்து போயிட்டா, ஜெயம் இல்லை. இந்த மூன்று காரியம், அதாவது என்னன்னு சொன்னால், முதலாவது அப்படி தங்கத்தை அப்படி விடுறாரு, சிந்தனை சிதறுது, ஆனாலும் ஓடுறா வேகமாக எடுத்துட்டு. ரெண்டாவது முத்து மாலையை போடுறாரு, சிந்தனை சிதறுது, எடுத்துட்டு ஓடுறா தான். ஆனால் மூன்றாவது வைரத்தை போட்ட உடனே பிரியமானவர்களே, அந்த வைரத்தை எடுப்பதற்கு லக்கையும் நோக்கத்தையும் எல்லாவற்றையும் மறந்து கடைசியில் ஓடிடலாம் முந்திடலாம்னு நினச்சா இளவரசர் முந்தி விட்டார். பிரியமானவர்களே, இந்த சம்பவத்திலேருந்து சில பவுலினுடைய வசனத்தை நான் கனெக்ட் பண்ணி காட்டுறேன். Eric Liddell குறித்து, அந்த தேவ மனிதரை குறித்து பிற்காலங்களில் அவர் எப்படியாக அவர் வரலாற்றில் சாதித்தார், அன்றைய நாட்கள் அது எப்படிப்பட்ட உலகத்திற்கு ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணியது அப்படி என்பதை ஒரு நாட்களில் நான் பேசுகிறேன். பேச வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி. இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்கிறது. பைபிளில் அந்த ஓட்டப்பந்தயத்தையும் பவுல் தெளிவாக பதிவு செய்திருக்கிறார். ஆனால் இன்று சாத்தான் மேலே சில வேளைகளில் நம்ம பழிய போடுறோம். ஆனால் நமக்குள்ளாக இருக்கின்ற அந்த சுயம், அப்போ பலவிதமான மாம்சம், இந்த மாம்சத்தினுடைய ஆசை, சிற்றின்பத்தினுடைய ஆசை, கண்களுடைய இச்சை, மாம்சத்தினுடைய அந்த பிரியப்படுத்துகின்ற அந்த இச்சை, ஜீவனத்தில் வருகின்ற எல்லா விதத்திலும், அது எந்த விதத்தில் வேணுமே ஜீவனத்தில் வருகின்ற அந்த பெருமை, இது எல்லாம் அந்த இளவரசன் அந்த ஓடுற பெண்ணுக்கு முன்னால் போட்டான் பார்த்தீங்களா? தங்க ஆப்பிள், முத்துமாலை ஆப்பிள், வைர ஆப்பிள், சிந்தனை சிதறி போயிடுச்சு பார்த்தீங்களா? தோற்று போயிட்டா பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இன்று சாத்தானும் சரி, நமக்குள்ள இருக்கின்ற சுயமும் சரி, கிறிஸ்தவத்தை நோக்கி, அதாவது கிறிஸ்துவை நோக்கி, கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் ஓட வேண்டிய ஒரு ஓட்டப்பந்தயத்தினுடைய திசையை திருப்புவதற்கு எந்த நூற்றாண்டிலும் இல்லாத அளவுக்கு இந்த நூற்றாண்டில 40-60 வருடங்களாக கிறிஸ்தவத்தை சிதைத்து பல, அதாவது கிறிஸ்துவுக்கு முன்பாக தியாகத்தோடும் உண்மையோடும் பரிசுத்தத்தோடும் ஓட வேண்டிய ஒரு ஓட்டத்தை திசை திருப்புவதற்கு இன்று சாத்தான் அதாவது பல போதகர்களையும் எழுப்பிவிட்டான். கள்ள போதகர்களாக இருந்தாலும் சரி, புரட்டு போதகர்களாக இருந்தாலும் சரி, பண ஆசை பிடித்த போதகர்களை எழுப்பினது மாத்திரமல்ல, பெரிய வஞ்சகத்தை விசுவாசிகள் மத்தியிலும் கட்டவிழ்த்து விட்டு இன்று அநேகருடைய ஓட்டம் கேள்விக்குறியாகிவிட்டது. நான் வாழ்ந்த காலங்களிலே பார்க்கும்போது கிறிஸ்துவுக்காக ஓடினவர்கள்லாம் இன்று எங்கேயோ நிற்கிறார்கள். சிலவர்கள் ஓட்டத்திலே இல்லை, ஆனால் ஓடினவர்கள் தான். ஓட்டத்துக்கு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான், பரிசு பெற தகுதி பெற்றவர்கள் தான். ஆனால் இன்று பலரை காண முடியவில்லை. இன்று நீயே நானும் கிறிஸ்துவுக்கு முன்பாக ஓடுகிற ஓட்டத்தில் ரெடியாகிறோம். நம்முடைய லக்கு என்னங்க? கோல்டு மெடலா, இல்லை வெண்கலமா, இல்லை வெள்ளியா? நம்மளுடைய லக்கு என்ன? நம்மளுடைய கோல்டு, அதாவது நம்மளுடைய பரிசு என்ன? யாரை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம்? நல்லது, ஒலிம்பிக்கில் ஓடி பரிசு வாங்குவது தவறு என்று நான் சொல்லவில்லை. நீ எந்த போட்டிகள் வேணுமே கலந்து கொண்டு, அது உலக போட்டியோ இல்லை பள்ளிக்கூடத்தில் வைக்கிற போட்டியோ இல்லை சபைகளில் சில விளையாட்டு போட்டி வச்சாலும் கலந்து கொண்டு பரிசு பெற்றுக்கொள்வது நல்லது. ஆனால் எல்லா பரிசை விட ஒரு பரிசை குறித்து வேதம் தெளிவாய் பேசுகிறது பிரியமானவர்களே. 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் உங்களுக்கு எனக்கு நன்றாக ஒரு தெரிந்த பகுதி தான். ஆனால் இந்த பகுதியில் இருக்கிற ஒரு காரியத்தை தான் இந்த கதையோடு கூட நான் ஒப்பிட்டு பார்த்தேன். பந்தய சாலையில் ஓடுபவர்கள் எல்லாரும் ஓடுறாங்க, ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். அந்த பெண்ணு ஒவ்வொரு ஓட்டத்திலும் பெற்றுக்கொண்டால் பரிசை. கடைசியில் இளவரசங்கிட்டையும் முந்தி ஓடி பெற்றுக்கொள்ளான் தான் வந்தா. கடைசியில் அவருடைய ஓட்டத்தினுடைய திசையை திருப்பியது தங்கம், வெள்ளி, வைரம். இந்த மூன்றை போல இந்த உலகத்தில் நம்மளுடைய ஓட்டத்தை திசையை திருப்புவதற்கு அநேக காரியங்கள் வந்து கொண்டிருக்கிறது. எந்தெந்த காரியத்தில் சிக்கி கொண்டிருக்கிறோன்னு நம்முடைய மனசாட்சிக்கு நன்றாக தெரியும். பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடணுமா? பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சை அடக்கமாயிருப்பார்கள். இந்த பந்தயத்தில் ஓடுவதற்கு எல்லாரும் இச்சை அடக்கமாக இருப்பாங்கன்னு சொன்னால் உண்மைதான். ஒலிம்பிக்கு ஓடுறவங்க பாருங்க, எப்படிப்பட்ட இச்சை அடக்கத்தோடு அவர்கள் பயிற்சி பெறாங்கன்னு பாருங்கள். சமீபத்தில் ஒரு சிந்தனை ஒன்று வந்தது. என்னுடைய மனைவி என்னோடு கூட பகிர்ந்து கொண்டார்கள்.
சொத்த பல்லு இருந்துச்சுன்னா ஸ்பேஸுக்கு விண்வெளிக்கு செலக்ட் ஆக மாட்டாங்களாம், சொத்த பல்லு இருந்துச்சுன்னா. அப்போ இந்த சிந்தனையை வைத்து பல காரியங்களை நான் ஆராய்ந்து பார்த்தபொழுது அநேக காரியங்கள் வருகிறது. அதை இன்னொரு செய்தியில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். எந்தெந்த காரியத்துக்கு எப்படிப்பட்ட தகுதிகளை எதிர்பார்க்கிறது இந்த உலகம். ஓட்டப்பந்தயத்தில் ஓடுவதற்கு நீங்கள் நானும் இயேசுவை நோக்கி பார்த்து ஓட வேண்டிய தேவ வல்லமை என்ற தகுதியை பெற்றுக்கொண்டு, தேவ பரிசுத்தத்தை பெற்றுக்கொண்டு, தேவன் மேலே விசுவாசம் வைத்து நம்பிக்கை வைத்து அவரை சார்ந்து அப்படிப்பட்ட தகுதியோடு நீ நானும் ஓடுவதற்காக, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இச்சை அடக்கத்தோடு ஓடுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாமும் அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நிச்சயமில்லாதவர்களாக ஓடக்கூடாது பிரியமானவர்களே. ஆனால் அவ்வளோ நிச்சயத்தோடு தான் வந்து ஓடினா இளவரசன் கூட பரிசை முந்தி பெற்றுக்கொள்வோம், நான் எல்லா ஓட்டத்திலும் முந்தி தானே வந்தேன், இதுலேயும் வந்துடுவேன்னு. ஆனால் கடைசியில் அவருடைய ஓட்டம் தடபுரண்டு விட்டது அல்லவா? கிறிஸ்தவத்தில் அநேக தலைவர்களுடைய ஓட்டம் தடம்புரண்டு விட்டது. அநேகருடைய பெயர் காணாமல் போய்விட்டது. அநேகருடைய பேர் இன்றைய உலகத்தில் சிதைந்து கொண்டிருக்கிறது. பணத்தினால, பொய்யினால, தவறான ஒரு புரட்டு வசனத்தினால அநேக ஊழியர்களுடைய பெயர் இன்று அவப்பெயராக போய் கொண்டிருக்கிறது. உன்னுடைய பெயரும் என்னுடைய பெயரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடத்தக்கதாக காணப்பட வேண்டும் பிரியமானவர்களே. மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதனா போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார் பவுல். அவரே சரீரத்தை எந்த அளவுக்கு கீழ்ப்படுத்தினான் என்றால் நீ நானும் எந்த அளவுக்கு பெற்றுக்கொள்ளத்தக்கதாக சரீரத்தையும் ஆன்மாவையும் ஆவியையும் கண்களையும் கைகளையும் கால்களையும் நம்முடைய உணர்வுகளையும் கட்டுப்படுத்தி கிறிஸ்துவுக்கு முன்பாக ஓட வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கர்த்தர் கிருபை செய்வாராக. பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுவோம். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரை இச்சை அடக்கத்தோடு பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடும்படியான கிருபை தருவீராக. உம்மை நோக்கி ஓடும்படியான கிருபை தருவீராக. உலகத்தையோ சிற்றின்பத்தையோ இச்சையையோ பெருமையையோ நோக்கி ஓடாதபடி, ஊழியர்களையோ மற்றவர்களையோ நோக்கி ஓடாதபடி உம்மை நோக்கி பார்த்து பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட வேண்டிய கிருபையும் பலத்தையும் ஞானத்தையும் அறிவையும் எங்களுக்கு தருவீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.